Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம கீரையை வச்சு ஒரு செம்ம ரெசிபி ஒன்று பண்ண போகிறோம். கீரை தொக்கு, கீரை மசியல், கீரை பொரியல் அப்படின்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா அதிகம் குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கீரை தொக்காக செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்படி டிஃபன் பாக்ஸும் காலி ஆகிடும், தட்டும் காலி ஆகிடும். இன்னொரு வாட்டி கேட்டு கூட வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு எம்மையாக இருக்கும் இந்த கீரை தொக்கு. அதுவும் இந்த தொக்கு செய்கிறது ரொம்ப சிம்பிள், ரொம்ப மெனக்கடலாம் வேண்டாம். ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லைனா டுவெண்ட்டி மினிட்ஸில் இந்த தொக்கு ரொம்ப சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். டிஃபன் பாக்ஸ்க்கும் பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க நம்ம இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் விட்டுட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கலந்ததை சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இருக்கும், இதை வந்து ரேண்டமாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு ரொம்ப வணங்கணுன்றது கிடையாது, because இது நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். அதனால ஓரளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு தக்காளி பழம் கொஞ்சம் பழுத்ததாக பார்த்து போட்டுக்கோங்க. ஜஸ்ட் இதனோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வணக்கினா போதும். இது ஓரளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுப்போம். அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது ரெண்டையும் சேர்த்துட்டு இது ரெண்டு ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வரமிளகா, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இது ரெண்டையும் தட்டி போட்டு அப்படி நம்ம சேர்த்திக்கலாம். இது கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்து வணக்கிக்கோங்க. அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நான் இங்கே வந்து ஒரு ஒரு கத்தக்கீரை அளவுக்கு நான் சிறுகீரையை நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி பொடியாக சாப் பண்ணியிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது ஒரு டூ மினிட்ஸில் அப்படியே இந்த கீரை வந்து அப்படியே கால்வாசியாக சுருங்கிரும். அந்த மாதிரி நல்லா சுருங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்திடலாம். அப்புறம் காரத்துக்கு தேவையான வரமிளகாத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் இங்கே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் இதுக்கு நம்ம தொக்குக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிரட்டுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. வேணும்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க.
இது ஓரளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறமா நான் ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நிறையா தண்ணி ஊற்றிடாதீங்க, because தொக்கு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். புளியினுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நம்ம அதை வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊற்றின ஆயிலெலாம் ஓரளவுக்கு அப்படியே மேலே பிரிஞ்சு வந்துடும். பிரிஞ்சு வந்துச்சுனாலே கம்ப்ளீட்டாக நம்மளோட தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். வேணும்னா மேலே கொத்தமல்லி தலையை நீங்கள் தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போது நம்ம தொக்கு சாப்பிட தயாராகிடுச்சு. இப்போ நல்லா சுட்டு சாதமாக போட்டுட்டு இந்த தொக்கை அப்படியே ரெண்டு கரண்டி வச்சுட்டு வேணும்னா மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் அல்லது நெய் ரெண்டில் ஏதாவது ஒன்று ஊற்றிட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். உண்மையாலுமே எல்லாத்துக்குமே இது பிடிக்கும். கீரையே சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யறதும் ரொம்ப சிம்பிள். நீங்கள் மொதல் நாளே வாங்கி கீரை மட்டும் ஆஞ்சி வச்சுட்டு மார்னிங் எழுந்திரிச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை செய்கிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போதும். புளி ஊற்றி வச்சுருக்கிறதுனால கண்டிப்பாக இது சீக்கிரம் கெட்டு போகக்கூடியதும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இதை நம்ம ஸ்டோர் பண்ணியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம டக்குன்னு லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணி வச்சிடலாம். ரொம்ப டென்ஷன் ஃப்ரீ, ஈஸியான ஒரு ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.